போகிறோம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கிட்டோம்.
பட்டை, கிராம்பு, வெங்காயம், கொஞ்சம் கலக்கிடலாம். ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், அரைச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஊற்றிக்கலாம். தாராளமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். பச்சை தக்காளி, அப்போ தான் நம்ம கிரேவி கிடைக்கும். நான் 3 தக்காளி போட்டேன். அரை கிலோ கோழிக்கு 3 தக்காளி போட்டேன். அப்புறம் சோறுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பச்சை வாடெல்லாம் போட்டோம். நல்லா கலக்கிடலாம்.
கொஞ்சம் அந்த பச்சை வடைலாம் போட்டோம். நல்லா வதக்கிடலாம். பூண்டு தட்டிக்கலாம். நல்லா கலக்கிடலாம். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வடை போகணும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கலக்கிடலாம். சீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கலக்கிடலாம். வத்தப்பொடி போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கலக்கிக்கிடலாம். இப்போ சிக்கன் போட்டுக்கலாம்.
அரைக்கணும்.
அரை கிலோ சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கிக்கிடலாம். கலவை ஒன்று சேரணும். எல்லா கலவையும் ஒன்று சேரணும். இப்போ கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டுக்கலாம். இப்போ இதையும் கலக்கிடலாம். 1 நிமிஷம் நம்ம வாட்டரில் வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுக்கலாம். 20 நிமிஷம் ஆகட்டும். இருக்கு பாருங்களேன். அப்படி மெதுவாக எடுக்கணும். அப்படி கோச்சிட்ருக்கு, அப்படி கோச்சிருக்கு chicken.
Chicken gravy ready. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.